குடும்பத்தையும் விசாரிச்சு கமெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அகானா பாப்பாக்கு ஒண்ணுமில்ல, நிஸ்மா பாப்பாக்கு நீங்க பொறுமையா இருந்தா பார்க்கணும். ஒரு மாசம் மாத்திரை மருந்து கொடுத்துருக்காங்க. அங்க போறதுக்கு தான் இப்ப நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னா கேரளாவுல பாலக்காடுல தாங்க இருக்கு. சொந்தங்களே, வர வர பாப்பா அதிகமான கரைச்ச கொடுக்க ஆரம்பிச்சிட்டா நம்மளுமே பெருசா எந்த ஒரு வேலை வெட்டியுமே பார்க்க முடியல. அதனால எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நானும் எங்க வீட்டுக்காரவன் சேர்ந்தா நேற்று ஒரு இந்த பந்தலை போட்டோம். நாங்க போட்ட பந்தல் எப்படி இருக்கு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பந்தல் நம்ம எதுக்காண்டி போட்டோம்னா, அடிக்கிற வெயில் அப்படி நேரம் நம்ம வீட்டுக்குள்ளே வருது, வெக்க நம்மளா இருக்கவே முடியல, ரொம்பவே சிரமப்பட்டோம். அந்த பந்தல் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஓரளவு வெக்க குறைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா, மீன் வாங்குறக்காண்டி நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டுக்கு மீன் வாங்க போனோம். மீன் விலையோட கறி ரேட்டு தான் ரேட்டு குறையா இருந்துச்சு. அதனால கோழிக்கறி எடுத்துட்டு வந்து இன்னைக்கு ஒரு ருசியான கிரேவி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சொந்தங்களே, நம்ம சிக்கன்ல கிரேவி பண்றக்காண்டி சிக்கனையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. என்னென்ன பொருட்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னா, தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், தேவையான இஞ்சி வெள்ளைப்பூடு நச்சு வச்சிருக்கோம், தேவையான கருவேப்பிலை எடுத்திருக்கோம், சிக்கன் மசாலா எடுத்து வச்சிருக்கோம். இதை போட்டு தாங்க ருசியான சிக்கன் கிரேவி பண்ண போறோம். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊத்திக்கிறோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கிறோங்க. கடுகு வெடிச்சிருச்சுங்க, கருவேப்பிலை போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்துக்கிறோங்க. நச்சு வச்சு இஞ்சி வெள்ளைப்பூடை போட்டுக்கிறோங்க. இதோட நம்ம சிக்கனையும் சேர்த்துக்கிறோங்க.
இதோட சிக்கன் மசாலா சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம எந்த ஒரு வீடியோ பதிவு போட்டாலுமே அதுக்கு தகுந்த ஒரு கமெண்ட் வரதோ இல்லையோ, நம்ம குடும்பத்தையும் விசாரிச்சு கமெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்குதுங்க. நேத்து கூட ஒரு வீடியோ பதிவு போட்டதுல நிஸ்மா பாப்பாக்கு என்ன சொன்னாங்க டாக்டர்னு கேட்டிருந்தியா. அகானா பாப்பாக்கு ஒண்ணுமில்ல, நிஸ்மா பாப்பாக்கு நீங்க பொறுமையா இருந்தா பார்க்கணும், ஒரு மாசம் மாத்திரை மருந்து கொடுத்துருக்காங்க. முன்ன போன ஆஸ்பத்திரிலையும் அதைத்தான் கொடுத்தாங்க, இப்பவும் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. நம்ம நிஸ்மா பாப்பாவை குறிச்சு வீடியோ போட்டதுல வந்து ஒரு அக்கா கமெண்ட்ல வந்து உங்க ஃபோன் நம்பர் தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஃபோன் நம்பரை கொடுத்து நம்ம அடிச்சு அவங்க பேசுனாங்க. என்ன பேசுனாங்கன்னா, அண்ணே எனக்கும் முன்ன அப்படித்தான் இருந்துச்சு, இப்ப சரியாயிருச்சு, முன்ன முடி இல்லாத போட்டோவை இப்ப முடி வளர்ந்ததுக்கு அப்புறம் உள்ள போட்டோவே நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க. இங்க போங்க நிஸ்மா பாப்பாவை கொண்டுகிட்டு உங்களுக்கே ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அங்க போறதுக்கு தான் இப்ப நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னா கேரளாவுல பாலக்காடுல தாங்க இருக்கு. சொந்தங்களே, வர வர பாப்பா அதிகமான கரைச்ச கொடுக்க ஆரம்பிச்சிட்டா நம்மளுமே பெருசா எந்த ஒரு வேலை வெட்டியுமே பார்க்க முடியல. அதனாலதான் சிம்பிளா சமைச்சு நம்ம வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு எளிமையான முறையில சிம்பிளா தான் ஒரு சிக்கன் கிரேவி வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்ப இறக்கி வச்சுக்கிறோங்க. சரி,
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு காலையில வெள்ளனே இருந்துச்சு நம்ம ஒரு மார்க்கெட்ல வந்து மீன் வாங்க போனோம். ஆனா மீனுடைய விலையை பார்க்கலும் கறியுடைய விலை ரொம்பவே கம்மியா இருந்துச்சு. சரி, நம்ம பிள்ளைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கோழிக்கறி வாங்கிட்டு வந்து கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க தா. முன்ன கூடயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டியே. பதில் கூட சொல்ல மாட்டேங்கிய.
தங்க பிள்ளைகளா, கறியை மட்டும் சாப்பிடக்கூடாது, சாப்பாடையும் சாப்பிடணும். அப்பதான் வயிறு நிறையும்.
ஏன் தள்ளிட்டாங்க?
யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு அப்பா நல்லா கறி தருவேன். என்ன, யார் நல்லா சாப்பிட்றீங்கன்னு பாப்போமா? சாப்பிடுங்க பாப்போம். யார் வயிறார அள்ளி சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு மறுசோறும் கறியும் தருவேன். அள்ளி சாப்பிடுங்க தான். இந்தாரு அப்பா திங்கிற மாதிரி சாப்பிடணும், அப்பதான் உடலோட சேரும்.
விட்டாங்க
விரைவு தரவா? நான் கேட்கலேன்னு நினைச்சேன். கொண்டு
இல்லையா?
எல்லா நேரமும் அப்பாவை எதிர்பார்க்க கூடாது சாப்பிட்ற நேரம், சரியாம்மா?
துணி நாங்க தான் காய போட்டோம்.
நீங்க தான் துவைச்சு காய போட்டீங்களாக்கு? சரித்தா சரித்தா.
உங்க தப்பிய பாருங்க.
ம் இந்தாத்தா அள்ளி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
தானே வேலை பார்க்கணும் இல்லையா?
ம் இந்த வயசுலயே நாகரிகம் ஒழுக்கம் எல்லாத்தையும் நம்ம கத்துக்கிட்டோம்னா பெரிய வயசு ஆகும்போது வந்து அப்பாவுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும் பிள்ளைய வளர்ப்புல. சரியாம்மா? சொந்தங்களை வர வர நம்ம பாப்பாவுமே வந்து அதிகமான கரைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால செனினால அன்றாட வேலைகள் எதுவுமே பார்க்க முடியல. இந்த சூழ்நிலையிலேயே நம்மளுக்கு சமைச்சவங்க வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, அதுவே பெரிய ஒரு சந்தோஷம். எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க வேமா.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க வச்ச சிக்கன் கிரேவி எப்படி இருந்துட்டு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மீனப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட
நாம தலைமையினா நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவா. அடுத்த வீடியோல சந்திக்கிறாங்க. நன்றிங்க.